நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். NAMADHU PULAN VISARANAI செய்திகளுக்காக ஏ சபரிநாத். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியம் மணக்குடி கிராமத்திலிருந்து திமுக, அதிமுக, விசிக போன்ற கட்சி பிரமுகர்கள் பிற கட்சியிலிருந்து விலகி மக்கள் மசோதா கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் எம் மாயா வெங்கடேசன் அவர்களின் தலைமையில் தன்னை மக்கள் மசோதா கட்சியில் இணைத்து கொண்டனர்.
இங்கே அண்ணா நீங்களும் அதற்கு துணையாக உங்கள் அனைவருக்கும் அளவில்
உடன் மாநில பொதுச் செயலாளர் ரூபன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மணக்குடி பாலு, மாநில தகவல் தொழில்நுட்ப பணி செயலாளர் சபரிநாத், மாவட்ட பொருளாளர் முரளி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மோகன், மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த நோக்கத்திற்கு ஐயாவுடைய தானோ நோக்கம் வெற்றி பெறவும் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்கள் கிராமமே அவருக்கு அடிபணியும் என்று முழுமனதோடு பொன்னாடை போற்றி மகிழ்கின்றேன். நான் பல ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் மணக்குடி ஊராட்சியில் எனக்குன்னு ஒரு தனி ஒரு பெருமை இருக்கு, வாய்ஸ் இருக்கு. கட்சி தோணி எனக்கு வந்து இப்போ சற்று ஒரு அறுபது வயசு ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றத்தையும் நான் எதிர்பார்க்கல. எனக்கு தேவை என் மக்களுக்கு, என்னை சார்ந்திருக்கின்ற ஒரு ஐம்பது குடும்பங்களுக்கு ஐயாவுடைய ஒத்துழைப்போடு ஐயா அந்த தெருவை தத்தெடுத்துக்கணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. நல்லது கெட்டது அனைத்திற்கும் அவருக்கு கீழ் நின்று நாங்கள் வந்து அடிபணிய தயாராக இருக்கிறோம். இப்போ நாங்களாக ஏற்பட்டு பல ஆண்டுகளாக முன்னோர்கள் ஆண்ட காலத்திலிருந்து ஒரு தெய்வத்தை வழிபட்டு இருக்கோம். இந்த தெய்வத்திற்கு ஒரு நிலைநாட்டி உள்ளே போய் நின்று ஒரு சூடம் இருக்கிற அளவுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா எல்லாம் வந்து வறுமை கோட்டு கீழே தான் வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ஐயாவுடைய தொண்டுகள் ஒரு நாலஞ்சு ஐந்து காலமாக நான் கண்ணாலையும் பார்த்துருக்கேன். இந்த கன்னியாகுமரியில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் குடிநீர் பம்பு, தேவையில்லாதவங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இத்தனை ஒரு நன்மைகளை செய்து கொடுப்ப கடவுளுக்கு ஈவன். அதை நாங்கள் எதிர்பார்த்து தான் வந்திருக்கோம். உண்மையை சொல்கிறோம். இவ்வளோ ஆண்டு பல கட்சிகளில் அதிமுகவில் இருப்போம், திமுகவில் இருப்போம், காங்கிரஸில் இருப்போம், எல்லாம் வருவாங்க போவாங்க. இந்த எலெக்ஷனுக்காக வந்து செயல்படுவாங்க. இதுதான் உண்மை. தன்னை தன்னலம் இல்லாமல் பொதுநலத்திற்காக அர்ப்பணித்திருக்கின்ற மாயானந்தன் அவர்களை பாதம் தொட்டு வணங்கி எங்களுடைய கிராமத்தை தத்தெடுத்து எங்களுடைய மக்களை மேன்மைப்படுத்தக்கூடிய பொறுப்பு என் தம்பியின் மேலான அன்பு சகோதரர்.
அப்படியே பக்கத்துல இல்லை.